இந்தியா நலன்களை விட்டுக் கொடுக்காமல் உலக நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளார். இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள் குறித்து தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய ஜெய்சங்கர், உலகளாவிய பொருளாதார கொள்கையில் வர்த்தக ஒப்பந்தங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை உணர்ந்துள்ள நிலையில் இந்தியா பல்வேறு நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுடன் இலவச வர்த்தக ஒப்பந்தங்களுக்கான பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. அமெரிக்காவுடன் இரு தரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இந்த வாரம் நியூசிலாந்து உடன் வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட உள்ளது. கடந்த காலங்களில் ஆசிய நாடுகளுடன் மட்டுமே வர்த்தக ஒப்பந்தங்கள் ஏற்பட்டது. இப்போது பொருளாதார வளர்ச்சியை விரிவுபடுத்தி சமநிலையை ஏற்படுத்த வளைகுடா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நலன்கள் பாதிக்கப்படாமல் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும், வளர்ந்த இந்தியா கனவை அடைய வளர்ந்த நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்வது மிகவும் அவசியம் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.